நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஜாதகம் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகம். திரு திரு ராகுல் காந்தி அவர்கள் பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு புதுடெல்லியில் பிறந்தவர். இங்கு லக்கண டிகிரி இருபத்தி ஏழு டிகிரி கன்னியா லக்கணத்தில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர் திரு ராகுல் காந்தி அவர்கள். பிறந்து அவருடைய ஆறு ஆண்டுகள் கேதுசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சரியாக ஆறு ஆண்டுகள் அவருடைய கேதுசை. அதன் பிறகு எழுபத்தி ஆறில் இருந்து அவருடைய இருபத்தி ஆறு வரை சுக்கிர திசை தொண்ணூத்தி ஆறு. அவருடைய தந்தை இறந்தது பத்தொன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு. அப்போது அவர் நடந்த தசாபுத்தி சுக்கிர திசையில் சுக்கிர திசையில் சனி புக்தி, செவ்வாய் அந்திரம். ஏன் தந்தைக்கு அந்த அந்த மரணம்னா, இங்கே சனி பகவான் அவருடைய மூன்றாம் பார்வையாக இங்கே பத்தாம் பத்தொன்பதாம் கர்மஸ்தானத்தை தொடர்பு கொண்டதும், அதோடு அங்கே சூரியன் இருந்து செவ்வாயும் இருந்து செவ்வாயை சூரியன் அஸ்தமனப்படுத்தி காரணத்தினால் இங்கே செவ்வாயும் சனியும் எங்கே செல்கிறதோ அப்போது ஆக்சிடென்ட் போன்றவற்றில் அவருடைய பாதிக்கப்படுவார் அல்லது உயிரிழப்பார். இங்கே அங்கே சூரியனுடைய சூரியன் தந்தையின் காரத்துவமாக இருந்து பத்தாம் வீடு கர்மஸ்தானத்தை தொடர்பு கொண்டனால் இவருடைய தந்தை அட்டமாதிபதியாகவும் இருந்த காரணத்தினால் இவருடைய தந்தை அந்த நேரத்தில் அசம்பாவித முறையில் அவர் இறந்தார். அதுக்கடுத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு அன்று ஆறு ஆண்டுகள் இவருக்கு சூரிய திசை. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இரண்டு இருந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டு வரை இவருக்கு சந்திர திசை. மிக ஒரு அற்புதமான காலகட்டம். இங்கே சந்திரமங்கல யோகம் மற்றும் அவர் பௌர்ணமி யோகம் ஒரு அற்புதம். அது குருவுடைய வீட்டில் இருந்த ஒரு அற்புதமான காலகட்டம் ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இவருடைய இவர் சார்ந்த இவர் குடும்பம் சார்ந்த அந்த கட்சி காங்கிரஸ் கட்சி இரண்டாயிரத்தி நாலில் இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு பத்து ஆண்டுகள் அசைக்க முடியாத ஒரு கட்சியாக இருந்தது இந்தியால. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே இவருக்கு செவ்வாய் திசை வந்துவிட்டது. எப்போது கன்னியா லக்கணத்துக்கு செவ்வாய் திசை வருதோ அப்போது மிதுன கன்னியா லக்கணங்களுக்கு எப்போது செவ்வாய் திசை வருதோ அப் அந்த ஒரு ஏழு ஆண்டுகள் மிகப்பெரிய ஒரு கடினமான காலகட்டம். அது இவருடைய ஜாதகத்தில் சரியா நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் இவர் சார்ந்த குடும்பம் சார்ந்த அந்த காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்தது. காங்கிரஸ் கட்சி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்த கட்சி. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அந்த ஐந்து ஆண்டுகள் முடிந்த அடுத்த ஐந்து ஆண்டுகள் அந்த இரண்டாயிரத்தி தேர்தலின் போதும் கூட இவருக்கு செவ்வாய் திசை முடியவில்லை. அந்த காலகட்டத்தில் இவர் விரக்தி அடைந்து தலைவர் பதவியை நான் வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டார். அந்த செவ்வாய் திசை எவ்வளவு ஒரு கஷ்டமான காலகட்டம் பாருங்க. தலைமை பதவி எண் பத்தாம் இடம் என்பது பதவி ஸ்தானம். இங்கே செவ்வாய் திசை என்றால் அந்த கட்சி பதவியை தனக்கு வேண்டாம் என்று தூக்கி எறிந்தார் செவ்வாய் திசை. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலைக்கு பிறகு இவருக்கு ராகு தசை ஆரம்பித்தது. ராகு தசை இவருக்கு ஆரம்பித்தது பத்தொன்பதுக்கு பிறகு, ஆறாம் மாசத்துக்கு பிறகு ராகு. இப்ப ராகு தசை சுயபுத்தி முடிஞ்சு இப்போ ராகு தசை குரு புத்தியும் முடிந்து விட்டது. இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இவருக்கு ராகு தசை குரு புத்தியும் முடிந்தது. இப்போது இவருக்கு ராகு ராகு தசையில் சனி புக்தி போய்கிட்டு இருக்கு. ராகு தசையில் சனி புக்தி மிக ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டம் கொஞ்சம் முன்னாடி இருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்குன்னா என்னுடைய இப்போ இந்த எலெக்ஷன் வந்து ஒரு மூன்று நான்கு மாதம் பின்னோக்கி வந்திருந்தால் கண்டிப்பா ராகுல் காந்தி அவருடைய கை இன்னும் மிக வேகமாக ஓங்கி இருக்கும் என்பது என்னுடைய ஜாதக ரீதியான கருத்து. அடுத்து இவருடைய ஜாதகத்தை பார்த்தோம்னால் பாருங்க, யாராவதுக்கும் கல்யாணம் நடக்குது. ஏன் இவர் மிகப்பெரிய ராஜகுடும்பத்தில் பிறந்தவர், இவருக்கு ஏன் திருமணம் இன்னும் ஆகல? திருமணத்தை பத்தி எண்ணமே இவருக்கு இல்லையே. இப்போ அவருடைய வயது வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி நான்கு வயது. ராகுல் காந்தி அவர்களுக்கு ஐம்பத்தி நான்கு வயது முடிந்து விட்டது. ஏன் இவர் இன்னும் திருமணம் செய்யவில்லை? இங்கு ஜாதக ரீதியாக நாம் பார்த்தோமேனால் குடும்பஸ்தானம் என்ற இரண்டாம் இடத்தை சனி அவருடைய பார்வையை பார்த்ததாலும் அவரோட ஏழாம் அதிபதியாகிய குரு பகவான் தன் வீட்டுக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு தன் வீட்டுக்கு எட்டில் மறைந்து இங்கே குரு வக்கரம் அடைந்த காரணத்தினால்தான் இவர் இன்னும் திருமணம் செய்யாமல் இருக்கார். புத்திர காரகனாகிய குரு வக்கரம் அடைந்து அதை விட அவர்தான் ஏழாம் அதிபதியாகிய குரு அவரும் அவர்தான் இவர் வக்கரம் அடைந்ததான் இங்கு முதன்மையான காரணம். அதோடு இந்த லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகிய குழந்தை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இங்கே எட்டில் மறைந்தது மிகப்பெரிய தவறு. அதை விட அவர் எட்டில் மறைந்து நீசம் ஆயிட்டார். நீசமாகி அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் சூரியனோட அஸ்தம் பண்ணி அவரும் தன்னுடைய வலுவை இழந்து விட்டார். அதன் காரணமாகத்தான் இவர் கல்யாணம் பண்ணா குழந்தை கிடைக்கும். அவர் குழந்தை கல்யாணம் எண்ணங்களே அவருக்கு இல்லையே. அதன் பிறகு இங்கே ஐந்தாம் இட ஐந்தாம் இடம் ஆகிய குழந்தை ஸ்தானத்தை சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக இங்கே தொடர்பு கொள்கிறார். இங்கே ராசிக்கு இரண்டும் அதன் ராசியும் பார்க்கணும், லக்கணத்தையும் பார்க்கணும். அதுல பாத்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சுல யாரு? நீசமான சனி. ராசிக்கு அஞ்சும் கெட்டு, லக்கணத்துக்கு அஞ்சும் கெட்டு, ராசிக்கு இரண்டாம் இடமும் கெட்டு, லக்கணத்துக்கு இரண்டாம் இடமும் கெட்டின் காரணத்தினால்தான் இவருக்கு குழந்தை கல்யாணம் போன்றவற்றில் ஆர்வம் இன்மையை இவர் காட்டுகிறது. இதுதான் ராஜ. அதோடு இங்க பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் பார்க்க, செவ்வாய் எட்டாம் பார்வை நாம் எடுக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் இங்க செவ்வாயுடைய பார்வையும் இவருக்கு இங்க இருப்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதுதான் இதுதான் மதிப்புரிய திரு ராஜீவ்காந்தி சாரி ராகுல் காந்தி அவருடைய ஜாதகம். அன்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இந்த ஜா ராகுல் காந்தி அவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் நாட்டை ஆளுவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.